நம்ம அன்றாட நம்ம சாப்பிட்ற உணவுல பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து எவ்வளோ சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆக்சுவலாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ இந்த நட்ஸை பற்றி மெயினாக வந்து சொல்லும்போது, எண்ணெய் வித்துக்களில் சொல்லும்போது வால்நட்டு வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ இருக்கு. அது வந்து நமக்கு வந்து ரொம்ப எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. பாடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒமேகா த்ரீ ரொம்ப எதிர்ப்பு சக்தி, பிளட் கிளாட் ஆகாமல் இருக்கிறது, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இப்போ நம்ம எப்படி nuts சாப்பிடணும் அப்படின்னா, கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு அஞ்சாறு வேர்க்கடலை, முந்திரி ரெண்டு, பாதாம் ரெண்டு, பிஸ்தா ரெண்டு, வால்நட் ரெண்டு, இப்படி போட்டு எல்லாம் போட்டு ஒரு சின்ன கப்பில் போட்டுக்கிட்டு வாரத்தில் ஒரு நாலஞ்சு நாள் சாப்பிடலாம். அதுவும் எப்போனா இன்பிட்வீன்ல சாப்பிட்டா நல்லா இருக்கும். diabetic பேஷண்ட்டு அதே மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கிராம் நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப weight அதிகமாக இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் கார்போஹைட்ரேட் ரொம்ப எடுக்காமல் மினிமமாக எடுத்து இதோட கொஞ்சம் nuts இன்பிட்வீனில் எடுத்துக்கிட்டால் நல்லது. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து Krishnamurthy, senior dietician, consultation for diet advice for different disease. இப்போ இன்னைக்கு டாபிக் என்ன பேசலாம் அப்படின்னா, நட்ஸை பற்றி நிறைய, அதாவது எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வித்துக்கள் வந்து எவ்வளோ சாப்பிடணும், அது எப்படி சாப்பிடணும், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு, இதை பற்றி நம்ம பார்க்கணும். சரி, எண்ணெய் வித்துக்கள்னு சொல்லும்போது நிறைய நிலை வித்துக்கள் இருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு வந்து வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட்டு, வெள்ளரி சீடு, பம்கின் சீடு, இந்த மாதிரி நிறைய சீட்ஸ் இருக்கு. அந்த சீட்ஸில் ஜென்ரலாக என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நமக்கு எப்படி எவ்வளோ சாப்பிடணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நட்ஸ்லன்னு நம்ம சொல்லும்போது அதில் இருக்கிற வந்து கார்போஹைட்ரேட், அதாவது எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரையும் சிக்ஸ் ஃபிஃப்டி வரையும் இருக்குது. நூறு கிராம் சாப்பிடும்போது அந்த அளவுக்கு இருக்குது எனர்ஜி. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு சராசரி ஒரு அடல்ட் மேன் வந்து ஒரு two thousand two thousand calorie, two thousand eight hundred calorie வரையும் ரொம்ப ஒர்க்கிங் பீப்புள்ஸ், அதாவது ஹார்ட் ஒர்க்கர், அவங்களாம் two thousand eight hundred three thousand calorie சாப்பிடலாம். நார்மலாக நம்ம இருக்கிற இன்னைக்கு ஜாப்ல பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஒர்க்கில் இருக்கிறவங்க ஒரு two thousand two hundred calorie வரையும் எடுத்துக்கலாம் நார்மல் வெயிட்டாக இருந்தால். அதுக்கு மேலே அவங்க obesity யாக இருக்காங்களா கொஞ்சம் ஒரு weight குறைக்கணும், அதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கலோரி லெஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும். நம்ம அன்றாட நம்ம சாப்பிட்ற உணவுல பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து எவ்வளோ சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆக்சுவலாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ இந்த நட்ஸை பற்றி மெயினாக வந்து சொல்லும்போது, எண்ணெய் வித்துக்களில் சொல்லும்போது ஒரு நாளைக்கு வந்து ஒரு வாரத்தில் சராசரி ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து ஒரு fifteen grams to twenty grams நம்ம சாப்பிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சாப்பிடலாம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து five fifty to six hundred calorie, six twenty calorie. புரதச்சத்து பார்த்தீங்கன்னா twenty percent, carbohydrate fifteen to twenty twenty five பர்சன்ட்க்கு ஆவரேஜாக இருக்குது. ஃபேட்டு பார்த்தீங்கன்னா forty to forty five percent இருக்குது. ஸோ எல்லா நட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஃபேட்ஸ் வந்து சேச்சுரேட்டட், பாலி அன்சேச்சுரேட்டட், அதை எசென்சியல் ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இதில் கொலஸ்ட்ரால் கிடையாது. ஆக்சுவலாக வந்து நம்ம சாப்பிட்றதுல வந்து கொலஸ்ட்ரால் வந்து டைரக்டாக போகிறது வந்து டைரக்டாக மீட்ல இருந்து தான் போகும். இதில் வந்து பிறகு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைபர், நல்லா நார் சத்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா minerals, magnesium, zinc, iron, copper, இந்த இதெல்லாம் ட்ரேசஸ் மினரல் இது நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமினும் இருக்கு. ஸோ இது வந்து நமக்கு அன்றாட நம்ம சாப்பிட்ற உணவுலையும் நம்ம சாப்பிட்ற குறைவா இருந்தால் இது கொஞ்சம் பேலன்ஸ். இப்போ எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா பதினஞ்சு கிராம் நம்ம சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கோம். வேர்க்கடலை சாப்பிடலாம். வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து நம்ம வேர்க்கடலை தான் சாப்பிட்டாரு. வேர்க்கடலை ஒரு கைப்பிடி சாப்பிட்டா வேற எந்த இதுவும் சாப்பிடக்கூடாது. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிராம்ஸ் ஒரு நாளைக்கு. அதுக்காக நிறைய சாப்பிடக்கூடாது. சில பேர் வந்து வேர்க்கடலை என்ன பண்றாங்க, எண்ணெயிலே போட்டு வறுத்து மசாலா போட்டு நிறைய சாப்பிட்றாங்க. அப்ப இருக்கிறதே இதுல ஆயில் இருக்கு, இதுல வேற நம்ம அடிஷனல் ஆயில் போட்டு மசாலா போட்டு சாப்பிடும்போது இன்டேக்கும் ரொம்ப அதிகமாயிரும். ரெண்டாவது சில பேர் டிவிக்கு முன்னால் உட்காந்துக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க, நிறைய சாப்பிட்றாங்க, கன்சப்ஷன் எவ்வளவுன்னே தெரியாம. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது ரேடியோவனா லைட்டாக சாங்ஸ் கேட்டு வச்சுக்கலாம், டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது அந்த சாப்பிட்ற பொருளில் வந்து இருக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மீடியா பா ரொம்ப இதை பார்த்துட்டு சாப்பிட்றது நமக்கு வந்து எம்சைம்லாம் செக்ரீஷன் ஆகாது. அதனால ரொம்ப அந்த இது வேண்டாம். Nuts சாப்பிடும்போது கொஞ்சமாக நல்லா மென்று சாப்பிடணும். அப்போதான் அந்த ஃபைபரெல்லாம் நல்லா அரைச்சி போகும். பாதாம் மட்டும் கொஞ்சம் நல்லா ஊற வைக்கணும். வால்நட்டு டைரக்டாக சாப்பிடலாம். வால்நட்டு வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ இருக்கு. அது வந்து நமக்கு வந்து ரொம்ப எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. பாடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒமேகா த்ரீ ரொம்ப எதிர்ப்பு சக்தி, பிளட் கிளாட் ஆகாமல் இருக்கிறது, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஸோ அது வந்து ஒமேகா த்ரீ வந்து இம்யூனோ நியூட்ரிஷன் சொல்லுவோம். இம்யூனோ பாடிக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணி நமக்கு வந்து இதெல்லாம் கொடுக்குது. பாதாம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் ரொம்ப இருக்கு. இது வந்து எல்டிஎல்ல கொஞ்சம் குறைக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதுக்காக நிறைய சாப்பிடக்கூடாது. நம்ம அளவுக்கு மீறி சாப்பிட்டா அமிர்தமும் நஞ்சுன்னுவோம். அதனால லிமிட்டடா எடுத்துக்கிறது நல்லது. சரி, இப்போ வந்து வேர்க்கடலை சாப்பிடலாம்னா வேர்க்கடலை வந்து அந்த ஹக்ஸ் எல்லாம் எடுத்துடணும். மேலே வந்து இந்த தோல் பார்த்தீங்கன்னா சிகப்பு. ரெண்டாவது வந்து வேர்க்கடலை வந்து ரொம்ப காய வச்சு இது பண்ணணும். இல்லைன்னா அந்த கருப்பு கருப்பு இன்பிட்டிவ்ல வந்து ஆல்பா டாக்ஸின் ஒரு டாக்ஸின் எஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால அந்த இதை நம்ம வேண்டானுமோ. ஸோ இந்த நட்ஸில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சில பேருக்கு வந்து ஆக்சுவலாக ஓல்டன் தேரியில் சொல்லுது, ஆக்சுவலாக வந்து லிவரில் வந்து கேன்சர் வரக்கூடிய அந்த புற்றுநோய் வரக்கூடியது இதெல்லாம் அந்த கருப்பு டாக்ஸி எஃபெக்ட் ஆகி இது வரக்கூடியது இருக்குது. அதனால அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம். நல்லா வந்து ஒயிட்டாக வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்காங்க. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக ஒயிட்டாக இருக்கும். ரெட்டாக இருக்கிறதுனா வேண்டாம். சில பேர் அழுகுன அந்த இதெல்லாம் இருக்கும். அதனால சாப்பிடும்போது சில பேர் வாயில போட்டு மெல்லும் போது அந்த ஸ்மெல் இது தெரியும், அந்த கசக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் துப்பிடணும். ரெண்டாவது அந்த அந்த மாதிரி வேர்க்கடலை சாப்பிட்றது, நல்லா ஒயிட்டாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ வேர்க்கடலை சாப்பிடலாம், முந்திரி கொஞ்சம் லிமிட்டடாக. இப்போ நம்ம எப்படி nuts சாப்பிடணும் அப்படின்னா, கொஞ்சம் வேர்க்கடலை ஒரு அஞ்சாறு வேர்க்கடலை, முந்திரி ரெண்டு, பாதாம் ரெண்டு, பிஸ்தா ரெண்டு, வால்நட் ரெண்டு, இப்படி போட்டு எல்லாம் போட்டு ஒரு சின்ன கப்பில் போட்டுக்கிட்டு வாரத்தில் ஒரு நாலஞ்சு நாள் சாப்பிடலாம். அதுவும் எப்போனா இன்பிட்வீன்ல சாப்பிட்டா நல்லா இருக்கும். சில பேர் இப்படி நைட் டயத்தில் சாப்பிட்றது, சில பேர் சாப்பிட்ட உடனே சாப்பிட்றது. ஆல்ரெடி நமக்கு வந்து கார்போஹைட்ரேட்டு ஃபேட்டெல்லாம் எடுத்திருப்போம். ஸோ அதோடு சேர்ந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே சாப்பிட்றதுலாம் ஆகாது. ஸோ இன்பிட்வீன் ஒரு பதினோரு மணிக்கு அல்லது மூணு மணி நாலு மணிக்கு அல்லது சாயந்தரம் அல்லது வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி சாப்பிட்ற டயத்தில் எடுத்துக்கிட்டா நல்லது. இந்த மாதிரி nuts எடுக்கிறது தான் நல்லது. அதுக்கு போக வந்து வெள்ளரி விதை அந்த nuts இருக்கு, பிறகு இந்த பம்கின் சீடு, ஸோ இந்த மாதிரி பிறகு எள்ளு, எள்ளுலாம் ரொம்ப ஆக்சுவலாக வந்து கால்சியம் நிறைய இருக்குது, அயன் நிறைய இருக்குது. அதில் வந்து நம்ம எள்ளு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவோம். இந்த எள்ளு வந்து சாப்பிட்றது நல்லது தான். அதில் வந்து அயன் கிடைக்கும், கால்சியம் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது, அதுலேயும் புரோட்டீன் இருக்குது, ஃபேட் இருக்குது. ஸோ அதனால எள்ளு உருண்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ எள்ளு உருண்டை வெல்லம் போட்டு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப அடிஷ்னலாக அயன் சத்து ரொம்ப கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு nuts சாப்பிட்றது நல்லது, ஆனால் லிமிட்டடாக எடுத்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அது போக வந்து பிஸ்தா காஸ்ட் கண்ட்ரோலும் பார்த்துக்கணும். நமக்கு எது அவைலபிளோ அது சீப் அண்ட் பெஸ்ட்டோ அந்த மாதிரி nuts சாப்பிடுங்க. அதுக்காக போய் நீங்கள் பாதாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், வேர்க்கடலையும் அதே சத்து தான், பாதாம்லேயும் அதே சத்து தான். அதுக்காக நீங்கள் பாதாம் தான் சாப்பிடணும்னு கிடையாது. பாதாம்ல இருக்க இதுலேயும் ஃபேட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, ஃபேட் இருக்குது. கொஞ்சம் லிமிட்டடாக சாப்பிடணும். வேர்க்கடலை நிறைய சாப்பிடக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நிறைய சாப்பிட்றாங்க. ஸோ அதனால வந்து ஃபேட் அது பிறகு எனர்ஜி ஆயிரும். ஸோ அதனால லிமிட்டடாக சாப்பிட்றது எப்பயுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை நான் டைம் சொல்லிட்டேன், அதனுடைய சத்துக்கள் சொல்லிட்டேன், மெக்னீஷியம், அதில் வந்து மினரல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜிங்க், இதெல்லாம் வந்து நமக்கு எதிர்ப்பு சக்தி ஆன்டி ஆக்சிடென்ட் கொடுக்கும். இதெல்லாம் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்து nuts வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. லிமிட்டடாக பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் அடல்ட் மேன், சின்ன குழந்தைங்களாம் ஒரு பத்து கிராம் அந்த மாதிரி. சில பேர் வந்து ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிடுவோம், ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ. இப்போ சில பேர் யார் யார் ரொம்ப லிமிட்டடாக சாப்பிடணும், எல்லாருமே லிமிட்டடாக தான் சாப்பிடணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. diabetic பேஷண்ட்டு அதே மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கிராம் நம்ம சாப்பிடலாம். ரொம்ப weight அதிகமாக இருக்கிறவங்க, டயட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதாவது நீங்க கார்போஹைட்ரேட் ரொம்ப எடுக்காம மினிமமா எடுத்து இதோட கொஞ்சம் nuts இன்பிட்வீன்ல எடுத்துக்கிட்டா நல்லது. அதுக்காக சில பேர் வெறும் nuts மட்டுமே சாப்பிட்றது அது நல்லது கிடையாது. அடுத்து இதுல ஃபைபரும் இருக்கு. இதுல வந்து இன்சாலிபிள் ஃபைபர் இருக்கு, சாலிபிள் ஃபைபர் கொஞ்சம் மீடியமா தான் கம்மியா தான் இருக்கு. ஸோ இன்சாலிபிள் ஃபைபர் இருக்கிறதுனால டைஜஷனுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ரெண்டாவது ஃபேட் எல்லாம் இருக்கிறதுனால you take more time to for digestion. ஜீரண சக்தி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து அசிடிட்டி இருக்குது, அந்த மாதிரி பேஷண்ட்டு, அது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்குது. நார் சத்து ஜீரணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால பத்து பதினஞ்சு கிராம் நீங்க சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அதை வந்து கொஞ்சம் மினிமமா சாப்பிடலாம், அல்லது கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு ஸ்டெயின் பண்ணி உங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்தால் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. diabetic பேஷண்ட் தாராளமாக nuts சாப்பிடலாம். இன்பிட்வீன் ஹார்ட் பேஷண்ட்டும் லிமிட்டடாக சாப்பிடலாம். ஹார்ட் பேஷண்ட் மோஸ்ட்லி நீங்கள் சாப்பிட்றது வந்து பாதாம், வேர்க்கடலை, இது கொஞ்சம் சாப்பிட்றது நல்லது. எள்ளும் சாப்பிடலாம். அஹ் இப்படி டிஃப்ரெண்ட் ஒயிட் எள்ளு, அந்த பிளாக் எள்ளு, அந்த இது சாப்பிடலாம். அதுக்கு வந்து பம்கின் சீடு, அதுவும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நல்ல மினரல்ஸ் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது. ஸோ அதுவும் பெட்டர். ஸோ மெயினாக வந்து எல்லாருமே சாப்பிடலாம். சின்ன குழந்தை நல்லா மென்று சாப்பிடணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஈஸியாக டைஜஷன். அப்படி விழுங்கக்கூடாது. சில பேர் கொஞ்சமாக சாப்பிட்டு நல்லா வாயில போட்டு அதை ஷூ பண்ணி அந்த சலைவாவோட சேர்ந்து சாப்பிடும் போது தான் அந்த உடம்புல போய் ஜீரணிக்கிற சக்தியும் நல்லா இருக்கும், நல்லா டைஜஷன் ஆகும், பாடியிலும் அப்சர்வ் ஆகும். ஸோ உடனே வந்து நல்லா கூழ் மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி சாப்பிடணும். சில பேர் அப்படி டக்கு டக்குன்னு சட்டை விழுங்கிடக்கூடாது. ஸோ have to, ஏன்னா அதில் நல்லா ஊற வைக்கணும். பாதாம்னா கொஞ்சம் ஊற வைக்கணும். மித்ததெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். That's all. Thank you.